தலைவருடைய பல சாதனைகள் நாடாளுமன்ற சிலவற்றை நான் இங்கே குறிப்பிட்டுள்ளேன். இன்றைய தலைமுறை அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அது அவசியம். நேற்று நாடாளுமன்றத்தில் தலைவர் வைகோ அவர்கள் அந்த உரை வழங்கிய பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாய்ப்பினை பயன்படுத்தி மக்கள் பணிகளில் மக்களுக்கு சேவை செய்யும் அந்த அந்த புனிதமான அந்த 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 கடமையை நன்கு செய்திட வேண்டும் என்று கூறினார்.
இதே போல நாடாளுமன்றத்தில் நன்றாக கர்ஜித்து பல்வேறு போராட்டங்களுக்கும் இதாக்குறாங்க. இதே போல மற்றவங்களும் வருவாங்களா அப்படின்னு பாக்குறீங்களா?
எப்படி
நாடாளுமன்றத்தில் கர்ஜித்து ஒரு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாங்க. அதே போல வேறு ஒருவர் யாராவது வருவாங்களான்னு பாக்குறீங்களா? இதே போல.
கண்டிப்பா வருவாங்க.
அந்த வாய்ப்பை அன்புமணி போன்றவங்க சரியா பயன்படுத்தல. நேற்று நடந்த கடைசி கூட்டம் கூட பங்கேற்கல. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க பத்திரிகையில தான் நீங்க சொல்லணும். பொதுவாக என்னுடைய பொதுவாக தானே சொல்ல முடியும். யாரா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்டா இருந்தாலும் சரி, அந்த கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மக்கள் சேவை ஆற்றிட வேண்டும்ங்கிறதா தலைவர் நேற்று சொல்லியிருக்கிறார். என்னுடைய கருத்து அதான். இவர் செய்யல, இவர் செய்யக்கூடாதுன்னு கிடையாது, செய்யலைன்னு சொல்லக்கூடாது, சொல்லாம எல்லாரும் உங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிறது அவர் சொல்றதை நான் சொல்ல முடியும்.
கமலஹாசன் இப்ப முதல் முறையா இப்போ எம்பி ஆயிருக்காரு.
திமுக கூட்டணி கட்சிகளில்
ஆமா, அவருக்கு வாழ்த்துக்கள்ங்க. அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த தடவை. அவர் அங்க தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உரிமைகளை காப்பதற்கும் தமிழ்நாட்டு பெற்றிட வேண்டிய அந்த திட்டங்கள் குறித்தும் அவர் அங்க பேசுவார், கண்டிப்பா பேசுவார். அந்த நம்பிக்கை இருக்கு.
திமுக
தன் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து கண்டிச்சு மல்லை சத்யா வந்து உண்ணாவிரதம் இருக்க போக அறிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்க அது கிட்டத்தட்ட அது கடந்து போயிட்டாங்க. நாங்க அவரை பத்தி நாங்கள் பேசுறதுக்கு எனக்கு இன்ஃபேக்ட் என்ன திறந்தாழ்த்திக்கல விரும்பவில்லை. நாங்களே என்ன சொல்லியிருக்கோம், அது கடந்து செல்வோம்னு சொல்லியிருக்கோம். அடுத்து செப்டம்பர் 15 எங்களுடைய மாநாடு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு திருச்சியில நாங்க மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த போறோம். நாங்க அதுக்குண்டான ஏற்பாடுகள் அடுத்து இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது. இயக்கத்துடைய அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு சொன்னாங்க அந்த முயற்சியில தான் ஈடுபடணும்னு சொல்லி எல்லாருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஏன்னா
ஏற்கனவே இது போன்ற சம்பவம் நடைபெற்ற உங்களுக்கும் அவருக்கும் அது சமாதான முயற்சி நடைபெற்றுச்சு.
ஏங்க அவரை ஏங்க
மீண்டும் ஒரு கசப்பான சம்பவம் நடைபெறதுக்கான காரணம் என்ன?
இது அதை பத்தி பேசுறதே நேரக்குலைன்னு சொல்லுவேன் நான். வேற வேலையை பார்ப்போம். ஜனங்களுக்கு எவ்வளவு செய்ய வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு, அதை பத்தி பேசுவாங்க.
இல்ல, உங்களுடைய தலைவரோட பணியாற்றினவர் ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவர் வந்து கட்சியில வந்து கட்சி வளர்ச்சிக்காக இருந்தவர். அவரை பத்தி பேசுறது வந்து தரம் தாழ்த்துறது அப்படின்னு சொல்றது வந்து எப்படி?
ஒவ்வொரு இயக்கத்திலும் மதிமுக மாத்திரம் கிடையாது, அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லா இயக்கத்திலையும் ஒரு காலகட்டத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அந்த இயக்கத்தை விட்டு வெளியே செல்பவர்கள் உண்டு. அதற்கு பல்வேறு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. அது போன்றதா இந்த நபருடைய குற்றச்சாட்டு.